வணக்கம் நேர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனல்ல 63 நாயன்மார்களை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த நாயன்மாரை பற்றி பார்க்க போறோம்னா நமிநந்தி அடிகள் நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். காவிரி பாயும் சோழ நாட்டில் ஏமப்பேரூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல அந்தணர் குலத்துல நமிநந்தி அடிகள் அப்படின்னு ஒரு பெரியவர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் சிவபெருமான் கிட்ட பேரன்பு கொண்டவர், சிறந்த சிவநேசர். தினமும் அவர் தன்னோட ஊர்ல இருந்து திருவாரூருக்கு போய் தியாகராச பெருமானை வணங்கிட்டு வருவாரு. ஒரு நாள் அப்படி அவர் தியாகராஜ பெருமானை வணங்கிட்டு பக்கத்துல இருக்கிற அறநெறி ஆலயத்துக்கு வந்தாரு. அங்க உள்ள பெருமானை வணங்கி திருத்தொண்டுகள் செய்தாரு. அங்க எண்ணிலா விளக்குகள் ஏற்றி தொண்டு புரிய பெரு விருப்பம் கொண்டாரு. அப்ப அந்தி மாலை ஆகிருச்சு. விளக்கு ஏத்துற நெய்க்காக வீட்டுக்கு போயிட்டு வந்தா பொழுது இருட்டிடும். அதனால அவர் அங்க இருந்த ஒரு வீட்டுக்குள்ள போனாரு. திருவிளக்கேற்ற நெய் வேண்டும் அப்படின்னு கேட்டாரு. அந்த வீட்டுல சமணர்கள் இருந்தாங்க. அவங்க சைவத்துக்கு பகைவர்கள். அதனால ஏளனமா, கனலை ஏந்தும் உங்கள் பெருமானுக்கு விளக்கு எதுக்கு? விளக்கரிக்க வேண்டும்னா நீ தண்ணீர்ல விளக்கு ஏத்து அப்படின்னாங்க. அதை கேட்டதும் நமிநந்தி அடிகள் வருத்தத்தோட கோயிலுக்கு வந்தாரு. இறைவன் முன்னாடி மனமுருகி விழுந்து வணங்கினாரு. அப்போ ஆகாயத்துல ஒரு வாக்கு எழுந்துச்சு. நமிநந்தி, அங்க உள்ள குளத்து நீர்ல நீ திருவிளக்கு ஏற்றுக அப்படின்னது அந்த அசரீரி. நமிநந்தி அடிகளும் அதே மாதிரி மகிழ்ந்து செஞ்சாரு. திருவிளக்கு சுடர் விட்டு எரிந்தது. அதை பார்த்து அவர் மகிழ்ந்தாரு. குளத்து நீரிலேயே கோயில் முழுவதும் விளக்கு ஏற்றி வச்சாரு. நீர் குறையிற அகழியில மட்டும் மறுபடியும் நீரை விட்டு தொடர்ந்து எரிய செஞ்சாரு. பிறகு அந்த இரவிலேயே வீட்டுக்கும் போனாரு. சிவபூஜையெல்லாம் முடிச்சிட்டு உணவு சாப்பிட்டுட்டு படுத்தாரு. பொழுது விடிஞ்சிச்சு. திரும்பவும் திருவாரூருக்கு வந்தாரு. பகல் முழுவதும் இறைவனுக்கு பல திருத்தொண்டுகள் செஞ்சாரு. சாயங்காலம் தண்ணீர்ல திருவிளக்கு ஏற்றினாரு. இது போல அவர் திருத்தொண்டு செய்ய பல நாட்கள் கடந்துச்சு. இப்படி இருக்கையில தண்டியடிகளால் சமணர்கள் அழித்தார்கள். அது முதல் திருவாரூர் சிவனடியார்களின் பெருமையும் உயர்ந்தது. சோழ மன்னன் நமிநந்தியடிகளின் திருத்தொண்டை கண்டு மகிழ்ந்தான். உடனே அவன் தியாகராஜ பெருமானுக்காக தினமும் நிவேதனத்துக்காக நிபந்தங்கள் பலவற்றை அமைத்தான். அதையெல்லாம் ஒழுங்குபட நடத்த நமிநந்தி அடிகளை தலைவராக்கினான். நமிநந்தி அடிகள் இறைவனின் திருவிளையாடல் விழாக்களும் பங்குனி உத்தர திருவிழாவும் சிறப்புற நடக்க வேண்டுமென பெருமான் கிட்ட முறையிட்டாரு. அதன்படி இறைவனும் அருள் செஞ்சாரு. அந்த விழாக்கள் சிறப்பாக அன்னையிலிருந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. விழாவில் ஒரு நாள் தியாகேசரின் திருவுருவம் திருமணலிக்கு எழுந்தருளியது. அந்த விழாவில் எல்லா குலத்தினரும் வேறுபாடு இல்லாமல் கலந்து கொண்டு பெருமானை வழிபட்டாங்க. அவங்களோட அந்தன குலத்து நமிநந்தியடிகளும் போய் இறைவன் திருவோலக்கம் கண்டு மகிழ்ந்தாரு. பொழுதும் போயிருச்சு. நமிநந்தியடிகள் வீட்டுக்கு வந்தாரு. ஆனா அவர் உள்ள போகல. நேரா புறக்கடை போய் அங்க படுத்து உறங்கிட்டாரு. அப்ப அவரோட மனைவியார் வந்து நாயனார்கிட்ட, உள்ள வந்து சிவபூஜை முடிச்சுட்டு அமுதுண்டு தூங்குங்க அப்படின்னாங்க. அதுக்குள்ள அவரு, இன்னைக்கு தியாகேசர் திருமணலிக்கு எழுந்தருளினார். எல்லா சாதியரோடும் நானும் சுவாமி தரிசனம் செஞ்சேன். அப்ப தீட்டு பட்டுருச்சு. தீட்டு கழிய பரிகாரம் செய்த பின்பே வீட்டுக்குள் நுழைந்து சிவபூஜை முடிக்க முடியும். அதனால நீ நீராட நீர் கொண்டு வா அப்படின்னாரு. மனைவியார் திரும்பி வீட்டுக்குள்ள போனாங்க.
அவங்க நீர் கொண்டு வரதுக்குள்ள அடிகள் உறங்கிட்டாரு. அப்ப கனவுல பெருமான் தோன்றி, திருவாரூரில் பிறந்தவர்கள் எல்லாருமே நமது கணங்கள் மற்றும் நாம் படைத்த மனிதரில் சாதி வேறுபாடு இல்லை, அதனை நீ பார்ப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. நமிநந்தியடிகள் கண் விழித்து எழுந்தாரு. உண்மையை உணர்ந்தாரு. உடனே உள்ள போனாரு. சிவபூஜை முடிச்சு உணவு உண்டு உறங்கிட்டாரு. மறுநாள் அவர் திருவாரூருக்கு போனார். அவர் கண்களுக்கு திருவாரூர் மக்கள் யாவரும் சிவகணங்களாக காணப்பட்டாங்க. நமிநந்தியடிகள் அது கண்டு தம் பிழைக்கு இறைவனை பொறுத்தருளும்படி வேண்டினார். பிறகு அவர் திருவாரூரிலேயே குடிபுகுந்தார். முன்போலவே நெடுங்காலம் திருத்தொண்டு செஞ்சுக்கிட்டு வந்தார். அப்பரும் தன்னோட தேவாரத்தில் இவரை தொண்டர்களுக்கு ஆணிப்பொன் அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. நமிநந்தியடிகள் திருத்தொண்டுகள் பல செஞ்சு கால முடிவில் தியாகராஜ பெருமானின் திருவடி நிழலில் வளர்ந்தோங்கும் செம்பொர் சோதியில் ஒன்றாய் கலந்து பேரின்பம் பெற்றார்.